யார் இந்தியாவை ஆளக்கூடாது என்கின்ற கேள்வியை நம்முடைய அன்பு தலைவர்.
வணக்கம். பொதுவாக தேர்தல் பிரச்சாரங்களில் நாங்கள் மக்களுக்கு அதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க. எதிர்கட்சிங்க மக்களுக்கு எதுவுமே செய்யலை, மக்களுக்கு தீங்கான அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க, அந்த திட்டத்தில் இந்த திட்டத்தினால மக்களுக்கு இவ்வளோ பாதிப்பு அப்படின்னு எதிர்கட்சிகள் செய்த திட்டங்களில் குறை சொல்லி ஓட்டு கேட்பார்கள், எதுவும் செய்யலைன்னு சொல்லி ஓட்டு கேட்பார்கள். ஆனால் இந்த தேர்தலில் இதெல்லாம் அடக்கி வாசிச்சுக்கிட்டு ஒரு புதுசான ஒரு தினுசான பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்ப்போம்.
இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை நீலகிரி பிரச்சனை மட்டுமா? இந்த தொகுதி நன்றாக இருக்க வேண்டும் என்றால் என்னை மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள் என்று கேட்டால் நான் சுயநலவாதி. மீண்டும் ஒரு முறை நான் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும், அந்த பதவி என்னால் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று சொன்னால் என்னை விட அயோக்கியன் வேறு இருக்க முடியாது.
இதுக்கு முன்னாடிலாம் என்ன சொல்லி ஓட்டு கேட்டாராம்? ரெண்டு மூணு ஊருக்கு பேருந்து நிறுத்த நிழற்குடையும் சைக்கிள் ஸ்டாண்டும் கட்டி கொடுத்ததை தவிர ஒன்றும் செய்யலையே, எப்படி மீண்டும் அதே தொகுதியில் நின்று அதே பல்லவியை பாடுவதுன்னு அவருக்கே வெக்கமாக இருக்கு போல. இலவசங்களை கொடுப்பதும் உதவித்தொகைகளை கொடுப்பதும் ஒரு எம்பி தான் தொகுதிக்கு செய்கிற பணி இல்லை. மக்கள் நிரந்தரமாக ஒழித்து பிழைத்து கொள்ளக்கூடிய திட்டங்களை செய்து தருவது தான் ஒரு எம்பியோ அல்லது ஒரு எம்எல்ஏவோ இல்லை ஒரு கட்சியோ செய்யும் பணி. அப்படி எதுவும் இல்லாததால்
நீலகிரிக்கு யார் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது அல்ல, நீலகிரிக்கு யார் யாருக்கு ஓட்டு போடுவது என்பது அல்ல. இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க இருக்கிற கேள்வி, யார் இந்தியாவை ஆளக்கூடாது என்கின்ற கேள்வியை நம்முடைய அன்பு தலைவர் கடந்த சில தினங்களாக எல்லா பொதுக்கூட்டத்திலேயும் எழுப்பி வருகிறார்.
அப்படின்னா வேற யாரையாவது நிறுத்தி அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம்ல. அதுவும் அவர் கேட்கலையாம், நாடு முழுக்க அவர் தலைவர் கேட்கிறாராம். அவ்வளவு பக்தி. இதுக்கிடையில் அவர் பெரம்பலூர் தொகுதியில் நாலு முறை நின்று மூணு முறை ஜெயிச்சிருக்காரு. புறநகர் மேம்பாட்டுத்துறை, சுகாதாரம் மற்றும் மக்கள் நலத்துறை, காடு மற்றும் சுற்றுச்சூழல் துறை, தகவல் மற்றும் தொலைத்தொடர்புத்துறை மத்திய அமைச்சராக இருந்து பெரம்பலூர் தொகுதிக்கு ஒன்றும் செய்யலை. இதுக்கு மேலே அங்கே தாங்காதுன்னு நீலகிரிக்கு வந்துட்டார். இங்கே வந்து மூன்று முறை போட்டியிட்டு இரண்டு முறை ஜெயிச்சிருக்காரு. இப்போ எதை சொல்றதுன்னு புரியாம மோடி வந்துடக்கூடாதுன்னு ஓட்டு போடணுமா? இப்போ நடக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தலில் எல்லா இடத்துலையும் எல்லா தொகுதியிலையும் இப்போ இப்படித்தான் மோடி வந்துடக்கூடாதுன்னு ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்க. பிரச்சாரம் நடக்குது. ஓகே, மோடி வரக்கூடாது, சரி, இவரும் ஒன்றும் தொகுதிக்கு செய்து கிழிக்கலை. ஒரு எம்பிக்கு தொகுதி மேம்பாட்டுக்காக நிதி ஒதுக்கீடு வருடத்துக்கு அஞ்சு கோடி, அப்போ பதவியில் இருக்கும் வரை இருபத்தஞ்சு கோடி. ஒரு நிழற்கொடைக்கு அஞ்சு கோடின்னு இருபத்தஞ்சு கோடியையும் மக்களுக்கு செஞ்சாச்சு.
அப்புறம் என்ன போதும்ல? அதில் ஊழல்னு நான் சொன்னால் என் நாக்கு அழுகிடும்.
இந்த தொகுதி நன்றாக இருக்க வேண்டும் என்றால் என்னை மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள் என்று கேட்டால் நான் சுயநலவாதி. அந்த பதவி என்னால் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று சொன்னால் என்னை விட அயோக்கியன் வேறு இருக்க முடியாது.
அவர் சொல்கிற மாதிரி அவரை அயோக்கியனாகவும் சுயநலக்காரனாகவும் நாமும் ஆக்காம சுயேட்சைகளுக்கு ஓட்டு போடுவோமா? சுயேட்சைகள் ஜெயிச்சா யார் பலமாக இருக்காங்களோ அவங்க பக்கம் போய் ஒட்டிக்கிட்டு மஞ்சள் குளிப்பாங்களே அப்படிங்கிறீங்களா? அவங்க மட்டும்தான் அப்படி பலமான கட்சிகளோடு ஒட்டி கொள்வாங்களா? மற்ற கட்சி தலைவர்களெல்லாம் கட்சி தாவி ஓட மாட்டாங்களா? டெய்லி அந்த செய்தியும் மீடியாக்களை வந்து சந்தை சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம ஜனநாயகம் வேடிக்கைத்தானே பார்க்குது. எந்த கட்சி வந்தாலும் யார் பதவிக்கு வந்தாலும் மக்களுக்கு வழக்கமாக நடக்கும் வளர்ச்சி திட்டங்கள் நடக்கும். அது தேசிய திட்ட கமிஷனாலும் மாநில திட்ட கமிஷனாலும் பரிந்துரைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படும். இவங்களுடைய வேலை அதுக்கு கையெழுத்து போட்டுட்டு கான்ட்ராக்டர்களிடம் கமிஷன் வாங்கிக்கிட்டு திமுக அந்த திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணிக்குது, அதிமுக அந்த திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணிக்குதுன்னு சொல்லுவது மட்டும்தான் உங்களுடைய வேலை.
இந்த மீத்தேன் எரிவாயு திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்ததே திமுக சர்க்கார். அதன் பொழுது முதல் துணை முதலமைச்சராக இருந்த மு க ஸ்டாலின் தான் அந்த கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோடு போடப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவர்.
ஜெயலலிதா கொடுத்தார், கலைஞர் கொடுத்தார், ஸ்டாலின் கொடுக்கிறாருன்னு இவங்க சொத்துலேருந்து எடுத்து என்னமோ செய்கிற மாதிரி பீத்திக்கிறாங்க. இவங்கெல்லாம் இல்லாமல் யார் இருந்தாலும் இந்த வளர்ச்சி திட்டங்கள் தானாக நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் என்ன நடந்துச்சு? பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்த ஜெயலலிதா அம்மா வாபஸ் வாங்கினோன்னே என்ன நடந்துச்சு? டிஎம்கே பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் டிஎம்கேக்கு ஆறு இடங்கள், பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்து வாஜ்பாயை பிரதமர் ஆக்கினோடனே அதுக்கு பரிசாக மூணு மத்திய அமைச்சர் பதவி. வெற்றி பெற்றதோ ஆறு தொகுதியில், பெற்றதோ மூன்று மத்திய அமைச்சர்கள் பதவி. அதெல்லாம் சரிதாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் கலவரங்கள் நடக்குமா? அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.